நபிகளாருக்கு ரொம்ப விருப்பமான சஹாபாக்களுள் ஒருவராக மதீனத்துடைய மண்ணிலே வாழ்ந்தவர்கள் அபு ஹாரிசா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த சஹாபியை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று கேள்விகளை கேட்டார்கள். யா அபா ஹாரிசா கைஃப அஸ்பஹ்தல் யௌம், அபு ஹாரிசாவை இன்று காலையிலே நீங்கள் எவ்வாறு கண் விழித்தீர்கள் என்று கேட்டார்கள். அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே, ஒரு உண்மையான முஃமினான நிலையிலே நான் இன்று காலையிலே கண் விழித்தேன் என்று சொன்னார்கள் அபு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இரண்டாவது கேட்டார்கள், உங்களுடைய ஈமானிய தராதரம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். ஈமானை பற்றி கேட்டால் எதை காட்டி எவ்வளவு காட்டி நான் உங்களுக்கு நிரூபிக்க முடியும் என்னுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது என்று. அபு ஹாரிசா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபியே நாயகமே, என்னுடைய ஈமானை பற்றி கேட்டிருக்கிறீர்கள், என்னுடைய ஈமான் எப்படி இருக்கிறது தெரியுமா? தொழுகைக்காக நான் முஸல்லாவிலே நின்று கொண்டிருக்கிற போது என்னுடைய இரண்டு கண்மணிகளினாலும் என்னை படைத்த ரப்பை நான் பார்க்காவிட்டாலும் என்னை படைத்த ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன் நபியே நாயகமே. என்னுடைய ஈமானிய நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? என் வாழ்க்கையில் நான் தொழுகின்ற கடைசி தொழுகை இதுதான் என்ற சிந்தனையோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன் நபியே நாயகமே. ஆகையினால் என்னுடைய உள்ளமும் உடலும் நடுங்கக்கூடிய அளவுக்கு நான் தொழுகையிலே நின்று கொண்டிருக்கிறேன். ருக்கூஉக்கு சென்றால் சுவர்க்கவாதிகளுடைய இன்பகரமான வார்த்தைகளுடைய காதிலே கேட்பதை போன்று உணர்கிறேன். அதனால் ருக்கூஇலிருந்து அந்த ரப்பை நான் அதிகமாக தஸ்பீஹ் செய்து அவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னார்கள். சுஜூதுக்கு சென்றால் நரகவாதிகளுடைய அழுகை சத்தம் என்னுடைய காதிலே கேட்பதை போன்று உணர்கிறேன். அதனால் அந்த கொடிய நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்ற இடமாக என்னுடைய சுஜூதை நான் நீளமாக்கி கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய ஈமானியத்திற்கான அடையாளம் என்று அபு ஹாரிசா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபு ஹாரிசா, உங்களிடத்தில் இப்படியான ஈமானிய உயர்ந்த நிலை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய வாயினால் இப்படியான ஒரு பதிலை இந்த உம்மத்தினருக்கு நான் கொடுப்பதற்காக எதிர்பார்த்து கேட்டேன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு உண்மையான இறை விசுவாசி முஃமினான மனிதனுடைய தொழுகையினுடைய அச்ச நிலை எப்படி இருந்தது என்பதனை இந்த அபு ஹாரிசா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாக்கு மூலம் எங்களுக்கு தெளிவுபடுத்துவதை நாங்கள் உணர்கிற போது எங்களுடைய தொழுகை நிலை எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டி இருக்கிறது.